ஆ தலைவரா வணக்கங்க.
வணக்கம் சொல்லுங்க.
இன்னைக்கு என்ன ரெண்டு கடையில் வாங்கியிருக்கீங்களா?
ஆ, ரெண்டு வாங்கிக்கிறேங்க.
என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டுமே ஒரு லட்சத்தி ஐயாயிரம்.
இந்த கைக்கறவை என்ன விலைக்கு எடுத்தீங்கண்ணா?
இது ஆகுதுண்ணா முப்பதாயிரம்.
முப்பதாயிரமா?
ஆமாங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் காங்கேயத்துலேருந்து வரோங்கண்ணா.
காங்கேயத்துலேருந்து வரீங்களா? இந்த கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க? விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, பெருந்துறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கும். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ஈரோடு சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு எட்டு மணி தாங்க ஆகுது. எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கர கூட்டமாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு கிடாரிகளும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பெரும் பெரும் கிடாரிகள் தான் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, எல்லாமே பெரும் பெரும் கிடாரிகள் தான் இருக்கு. இந்த வாரம் சிறுங்கிடாரிகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்திருக்குங்க. எல்லாமே டாப் குவாலிட்டியில் நல்லா பெருங்கிடாரிகள் தான் வந்திருக்கு. எல்லாம் கிராஸ் பிரீடு, எல்லாம் கொம்பு டைப்பில் தாங்க வந்திருக்கு. மக்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு வந்து கிடாரிகளை வந்து வாங்கிட்டு போய் வளர்க்க ஆசைப்படுறாங்க. அதனால் லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே வந்து அவங்க வீட்டுக்கு கிடாரிகளை வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், கிடாரிகள் வந்து நல்ல நல்ல கிடாரிகள் வந்திருக்கு. இப்போ மழையும் நல்லா பேஞ்சிருக்கிறதுனால கிடாரிகள் வாங்குறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு நல்லா வாங்கிட்டு போகிறாங்க. நண்பர்களே இங்கே பாருங்க, கிடாரி வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு என்ன ஒரு ஆறு மாதத்து கிடாரியாக தான் இருக்குங்க கண்ணுக்குட்டி. ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயா என்ன விலைக்கு வாங்குனீங்கய்யா?
இருபது ரூபாய்க்கு வாங்கி இருபதாயிரம். ஆ,
இருபதாயிரங்களா? எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
நாங்கள் ஒரு எட்டு மணிக்கு வந்துட்டோங்க.
எட்டு மணிக்கெலாம் வந்துட்டீங்க.
ஆ.
சரிங்க சரிங்க. இங்கே பாருங்க, ஜெர்சியில் கொஞ்சம் லைட்டாக கிராஸ் பிரீடு தான், ஆனால் குவாலிட்டி நல்லா இருக்குங்க. நண்பர்களே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஜோடியாக பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கண்ணுக்குட்டி நல்லா தெளிவாக இருக்குது, ரெண்டுமே ஜோடியாக இருக்குது. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. நல்ல ரத்த சவலையில் இருக்குது கலரு, பரவாயில்லைங்க இது. நண்பர்களே, அண்ணன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிடேரி வாங்கியிருக்காரு. அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
காங்கேயம். காங்கேயம்.
காங்கேயத்துலேருந்து வரீங்களா? அண்ணா இந்த வெள்ளை கிடேரி என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க? பெருசு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்களா?
வெள்ளை வெள்ளைக்கடை நாற்பத்தஞ்சு ரூபா.
பல்லுங்கண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. இதுங்க?
அது பல்லு இல்லை.
அது பல்லு இன்னும் போடலை.
நாற்பதாயிரம் ரூபா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா, ரெண்டு கடையிலையும் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா? கொண்டு வந்துட்டீங்களா?
வண்டி பார்க்கணுண்ணா, அங்கே ஊர் வண்டி.
வண்டி பார்க்குறீங்களா? சரிங்கண்ணா, ஓகேண்ணா. நண்பர்களே வணக்கங்க. இப்போ சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிடேரி ஒன்று, ஒரு சென மாடு ஒன்று வாங்கியிருக்கோம். கிடேரி பார்த்தீங்கன்னா பல்லு போடலைங்க, இன்னும் பல்லே போடலை. இது வந்துட்டு சினப்பருவத்துக்கு ரெடியாக இருக்குது.
ரேட் சொல்ல வேண்டாங்க.
இந்த சாரும் அக்காவும் தான் வந்து வாங்க வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு பல்லு ரெண்டு பல்லுங்க. செனை வந்து ஆறு மாதம் செனையில் இருக்குங்க. சரி, அதாவது இது வந்து கொஞ்சம் குறுங்கால் மாடு தான். இது வந்து நல்ல பெருங்கூட்டு கிடேரிங்க, நல்ல பிரம்மாண்டமாக இருக்குது. சந்தையிலே வந்து நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குங்க ரெண்டுமே. சார் வணக்கங்க சார்.
வணக்கம்.
சார் இப்போ நம்ம ரெண்டு கிடேரி வாங்கியிருக்கோம். ஒரு செனை கிடேரி ஒன்று, சாதா கிடேரி ஒன்று வாங்கியிருக்கோம். அந்த கிடேரி வந்து சந்தையிலே இருக்கிற மாதிரி நல்ல பெஸ்ட்டு கிடேரிங்க.
இருக்கு, இது இருக்கிறதுல இன்னைக்கு ப பிடிச்சது என்னதான், எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரமா சுத்தினதுல வந்தோடனே அமைஞ்சது. இது நல்லா அமைஞ்சிருக்குது, நல்லா அமைஞ்சிருக்கு.
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக ரெண்டுமே நல்லா டாப் குவாலிட்டியில் இருக்குங்க சார்.
நல்லா நல்ல
உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தி தானுங்க சார்?
ரொம்ப திருப்தி தாங்க, ரொம்ப திருப்தி.
நீங்கள் இப்போ இந்த சந்தையில் இன்னைக்கு வந்து என்ன ஃபீல் பண்ணீங்க சார்?
இல்லை, முதல்ல அதிகமாக வந்ததில்லை, சந்தைக்கெல்லாம் வந்ததில்லை. இன்னைக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து கைட் பண்ணதுனால எனக்கு கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க
அதனால புதுசாக வாங்குறோம், அதனால எங்களுக்கு நீ பண்ணது வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
நமக்கு திருப்தி.
அக்கா உங்களுக்கு திருப்தி தானுங்கக்கா?
எனக்கு பூர்ண திருப்தி.
சரிங்கக்கா, சரிங்கக்கா,
நல்லா பார்த்து வாங்கி கொடுக்குறாங்க. பல்லு இதெல்லாம் பார்த்து ரகமாக வாங்கி கொடுக்குறாங்க. சுழியெல்லாம் பார்த்து வாங்கி கொடுக்குறாங்க.
சரிங்கக்கா, சரிங்கக்கா.
திருப்தியாக வாங்கிக்கலாங்க. நம்பி வந்து வாங்கிக்கலாம்.
ஓகேங்கக்கா, நன்றிங்கக்கா. நண்பர்களே, உங்களுக்கு இதே மாதிரி கெடேரிகள், சினை மாடுகள், கன்று மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் வாங்கிக்கலாங்க. இது வந்துட்டு செனை ஆறு மாதம் செனைங்க, உறுதி. செனையில் எதுவும் ஒரு தப்பு வராது. இது வந்து லேடிஸ் பிடிச்ச மாடுங்க, அதனால் கொஞ்சம் மிரளுது, மற்றபடி ஒன்றும் தப்பு வராது. அக்கா வந்து கொஞ்சம் ரேட் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க, அதனால நம்ம சொல்ல முடியலைங்க. ஆ தலைவரா வணக்கங்க.
வணக்கம் சொல்லுங்க.
இன்னைக்கு என்ன ரெண்டு கடையில் வாங்கியிருக்கீங்களா?
ஆ, ரெண்டு வாங்கிக்கிறேங்க.
என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டுமே ஒரு லட்சத்தி ஐயாயிரம். இந்த ரெண்டுமே
ரெண்டுமே சேர்த்து ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா.
ஆ ஒரு லட்சத்தி ஐயாயிரம். ரெண்டு ஆவரேஜ் சொட்டுக்கா வாங்கிட்டோம். ஒரு லட்சத்தி அது ரெண்டு பல்லு, இது நாலு பல்லு.
ஆவரேஜாக ரெண்டு ஒட்டுக்கா வாங்கிட்டீங்க. ஓ, அது ரெண்டு பல்லா?
அது ரெண்டு பல்லு, இது நாலு பல்லு.
இது நாலு பல்லு. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம்
சரி சரி. ஏதோ சென ஊசியே போட்டிருக்காங்களா?
இன்னும் போட சொல்லிக்கிறாங்க. அது நம்மளுக்கு கேரண்டி இல்லை.
சரி சரி. ரெண்டு ரெண்டு மொட்டையில் எடுத்து விட்டீங்க.
நாம் ஒன்று ஊசி போட்டுக்க வேண்டியதுதான். ரெண்டு மொட்டை ஜாதி.
ஆ சரிங்க சரிங்கண்ணா, ஓகே, நன்றி.
ம் சரி.
சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
அந்த
சந்தை நிலவரம்
சந்தையெல்லாம் நல்லா நல்லா சூடாக விற்கிது.
இன்னைக்கு சூடாக விற்கிது.
ஆ
ஆ சரிங்க. நிறைய கிடையாது அதிகம். ஆ
அதிகம் அது அது கூட்டம் அதிகம் நிறைய வாங்குறாங்க.
ஓகே ஓகே சரிங்க,
விவசாயி வந்து நிறைய காட்டு விவசாயி பூரா நிறைய வாங்குறாங்க.
வாங்குறாங்க. சரிங்க. சரி நண்பர்களே, இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
சரி.
பல்லு வந்து நாலு பல்லு தான். இங்கே பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இது வந்து சிந்தாமணி பிரீடு தான். நல்ல டாப்பில் இருக்குது. பேட்ச் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனால் நல்ல ப்ரீடு குவாலிட்டி. எழுபதாயிரம் ரூபா. நாளைக்கு செனமாடை அனுச்சுன்னா ஒரு அசால்ட்டாக வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு விற்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெருங்கூட்டு கிடேரி, பிரம்மாண்டம், நல்ல பிரம்மாண்டமாக இருக்குங்க. நண்பர்களே, இந்த கிடேரி வந்துட்டு ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு விலை போணுச்சுங்க. அதாவது ஐம்பத்தொம்போது ரூபா சொல்லி ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு விலை போணுச்சு. பல்லு வந்து ரெண்டு பல்லு தாங்க. கிடேரின்னு வந்து நல்ல ஷோ குவாலிட்டிங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டி நல்லா இருக்குது. நாங்களும் போராடி பார்த்தோம், எங்களுக்கும் கிடைக்கல. கடைசியில் காங்கேயத்துலேருந்து வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ரொம்ப டாப் குவாலிட்டிங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ கிடாரிகள், பெரும் பெரு கிடாரிகள் வந்திருக்குன்னு பாருங்கள். சந்தை இந்த வாரம் பார்த்திங்கன்னா நல்ல ஜெகஜோதியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நமக்கு வீடியோ பதிவு பண்ணுறதுக்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு கிடேரிகள் அவ்வளோ வந்துருந்துச்சு. மக்களும் வந்து அவ்வளோ ஆர்வத்தோடு வந்து ஆசை ஆசையாக கிடேரிகள் வாங்கிட்டு போயிருந்தாங்க. கைக்கறவை வாங்கிட்டு போனாங்க, கன்றுக்குட்டிகள் வாங்கிட்டு போனாங்க. ஆனால் இந்த வாரம் பார்த்திங்கன்னா நல்ல சூப்பராக விற்பனை ஆனிச்சுங்க. கொஞ்சம் சந்தையே நல்லா சூடாக தான் இருந்துச்சு. விலையும் நல்ல பரபரப்பாக விற்பனை ஆணுச்சு. இங்கே பாருங்கள், அதாவது ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து கிடாரிகளை வாங்கிட்டு சந்தோஷமாக பார்த்துட்டு போனாங்க. இங்கே பாருங்கள், நல்ல டாப் குவாலிட்டிலலாம் சூப்பர் சூப்பர் கண்ணாக இருந்துச்சுங்க. நல்ல நல்ல கண்ணுகளாக இருந்துச்சு இந்த வாரம். நிறைய நண்பர்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து தான் கேட்குறாங்க. அதாவது இங்கே கிடேரிகள் கைக்கறவைகள் நல்ல நல்லதாக வருதா சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. நம்ம உண்மையை சொல்கிறதுக்கு இதில் ஒன்றுமே இல்லைங்க. கிடேரிகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குது. சிந்தாமணி ப்ரீடே இங்கே வருது இப்போ எல்லாம். அதாவது மோர்பாளையத்துலேருந்து கொண்டு வராங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சேலம்லேருந்து கொண்டு வராங்க. சேலம் முத்துநாயக்கம்பட்டிக்கிறவங்க வந்துட்டு அங்கே போய் சிந்தாமணியில் போய் வாங்கிட்டு இங்கே கொண்டாந்து விற்பனை பண்ணிடுறாங்க. அதனால் நல்ல நல்ல கிடாரிகள் நல்ல கைக்கறவைகள் வருதுங்க, தாராளமாக வரலாம். அதே மாதிரி பொடி கிடாரிகள் வந்துட்டு பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இந்த வாரம் வந்து பொடி கிடாரிகள் கொஞ்சம் தேங்கிருச்சு. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி விற்பனை ஆகுதுங்க சந்தையில். ஒரு வாரம் பார்த்திங்கன்னா பொடி கிடாரிகள் விற்பனை ஆகுது, ஒரு வாரம் பார்த்திங்கன்னா பெரும் பெருங்கிடாரிகள் விற்பனை ஆகுது. அதனால் இந்த வாரம் பார்த்திங்கன்னா பொடி கன்றுக்குட்டிகள் வந்து அப்படியே கொஞ்சம் தேக்கமாயிருச்சு இந்த வாரம். இங்கே பாருங்கள், இதெல்லாமே கொஞ்சம் தேக்கமானது தான். அதனால் நீங்கள் உங்களுக்கு நல்ல நல்ல கடாரிகள் கைக்கறவைகள் வாங்கிக்கலாங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை ஓரளவுக்கு தாங்க.
ஓரளவுக்கு இன்னைக்கு பெருங்கிடேரிகள் வந்து அதிகமாக வந்து
ஆமாம், ஓரளவுக்கு தாங்க. ஆமாம், அதிகமாக வந்திருக்கு.
உங்க நீங்க இன்னைக்கு எத்தனை கிடேரி கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க?
இருபது கொண்டு வந்தோம். இருபது.
இருபது கொண்டு வந்தீங்க.
ஆமாம்,
எத்தனை விற்பனை ஆச்சு?
கண்ணாடி கழட்டி நிலுங்க, நல்லா நீட்டா ஜம்மனு.
பதிமூணு வித்துருக்கு.
பதிமூணு.
ஆ, வித்துருக்கு.
இன்னைக்கு ரேட்லாம் ஓரளவுக்கு தான் போனுச்சு. எப்படி?
ஆமாம், இன்னைக்கு அமாவாசையாக போச்சு, கொஞ்சம் கூட்டம் கம்மி.
அமாவாசை ஏன் நாளைக்கு தானே வருமானங்கிறனால?
நிறைய பேர் பெரும்பாலும் நிறைய பேர் அப்படி வர மாட்டாங்க.
இன்னைக்கு அமாவாசைங்கிறனால கொஞ்சம்
இங்கெல்லாம் கோயில் கோயிலுக்கு போகிறீங்க.
கோயிலுக்கு போகிறவங்க, விசேஷத்துக்கு போகிறவங்க.
எத்தனை கடை கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு இருபதாயிரம் கொண்டு வந்தேங்க.
இருபதா?
ஆமாம்.
கிடையாதுக்குள்ள அதாவது கண்ணுக்குட்டி கொண்டாந்துருக்கீங்களா கிடையாதுயா?
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி கிடையாது.
கண்ணுக்குட்டி கிடையாது.
ஆமாங்க.
இருக்கிறதெல்லாம் என்னென்ன விலையில இருக்கு?
இது ஒரு பன்னெண்டு ரூபா வருங்க.
ஆ
அது ஒரு பத்து ரூபா வருங்க கருப்பு. அது ஒரு பதிமூணு ரூபா வருங்க.
சரிங்க.
இது ஒரு பாஞ்சு ரூபா வருங்க. இது ஒரு பன்னெண்டு ரூபா வரும்.
இந்த மாதிரி தான் இருக்கா?
ஆமாங்க.
பெருசு பெருசு இருக்கிறதெல்லாம் பெருசெல்லாம் விற்பனை ஆயிடுச்சு.
பெருசெல்லாம் வித்தாச்சு.
அதெல்லாம் என்னென்ன விலை கொடுத்தீங்க?
விற்பனை அதெல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்சு.
சரி பிரதர், இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
ஆ.
எந்த ஊர்ல இருந்து வரீங்களா?
அண்ணா குருந்தூருங்க, கோபிக்கிட்ட.
நீங்க வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி வியாபாரி.
வியாபாரி தானே. அந்த கிடாரி என்ன விலை சொல்றீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லிச்சு.
முப்பத்தஞ்சு ரூபாயா?
ஆமாம்.
பல்லுங்க?
பல் ரெண்டு பல்.
ரெண்டு பல்லா?
ஆமாம்.
சரி சரி. என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
முப்பது ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
முப்பது ரூபா கேட்குறாங்களா?
ஆமாம்.
பின்னாடி இருக்கிறதுங்க?
அது இருபத்தொம்பது ரூபா சொல்லிச்சேண்ணா. இன்னும் பல் பல் போடலைங்க.
அது இருபத்தஞ்சு ரூபா. அது என்ன பல்லு போடல? சரி. இன்னைக்கு எத்தனை கிடாரி கொண்டாந்தீங்க?
ஏழுண்ணா.
ஏழு கொண்டாந்தீங்க.
ஆமாம்.
ஏழு விற்பனை ஆயிடுச்சா?
அஞ்சு ஆச்சு இன்னும் ரெண்டு நிற்கும்.
இன்னும் ரெண்டு. அது அது உங்களுதானா?
ஆமாம்.
சரிங்க.
நண்பர்களே, இந்த அண்ணன் வாங்கியிருக்காருங்க, கிடேரி தான் வாங்கியிருக்காரு. இந்த கிடேரி வந்து கிராஸ் பிரீடு தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பல்லு நாலு பல்லுங்க. நாலு பல்லுங்கிறனால இந்த கிடேரி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காருங்க. கிடேரி அருமையான கிடேரியாக இருக்குது. கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், ஆனால் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. விலை பரவாயில்லைங்க, நல்ல விலைக்கு வாங்கியிருக்காருங்க. நண்பர்களே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பெருங்கூட்டு வர்க்கமாக நிறைய கைக்கறவைகள் வந்திருக்கு. ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே கைக்கறவைகள் இங்கே சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வருதுங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே இங்கே முத்துநாயக்கம்பட்டியிலேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய கைக்கறவை பாருங்கள். எல்லாமே நல்லா பிரம்மாண்டமாக தான் அங்கே இருக்குது. எல்லாம் பால் கறவை வந்து ஒரு நாலு அஞ்சு, ஒரு நாளைக்கு ஒரு பத்து லிட்ரு, ஒரு நாளைக்கு ஒரு நாலு லிட்ரு, ஒரு நாளைக்கு ஒரு எட்டு லிட்ரு கறக்கிற மாதிரிலாம் இருக்குங்க. அதாவது பால் கறவைக்கு தகுந்த மாதிரி ப்ளஸ்ஸு பல்லு பாக்கி இருக்கிற மாதிரி தான் விலை நிலவரங்கள் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ கைக்கறவைகள் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கைக்கறவைகள்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக சீனாபுரம் மாட்டுச் சந்தைக்கு வரலாம். சினையாகவும் இருக்கும், செனை இல்லாமையும் இருக்கும். அதனால் ஹெச்எஃப்ல வேணுனாலும் எடுத்துக்கலாங்க, ஜெர்சியில் வேணுனாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் சீனாபுரம் மாட்டுச் சந்தைக்கு வாங்க, நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாங்க. நண்பர்களே, இந்த அண்ணன் பாருங்க, ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கைக்கறவை வாங்கியிருக்காரு. ஜெர்சியில் நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. இது வந்து மூணு மாதம் செனையில் இருக்குங்க. மூணு மாதம் செனை இல்லைன்னா கொஞ்சம் கம்மியில் வாங்கலாம். இது வந்து மூணு மாதம் செனையில் இருக்கிறனால நல்ல ரேட்டுக்கு வாங்கியிருக்காரு. இன்னும் பார்த்தீங்கன்னா செனை ஒரு மூணு மாதம் இருக்குது, ப்ளஸ்ஸு பாலும் வந்து ஒரு மூணு மூணு படி இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. மாடு நல்ல தெளிவான மாடு. இங்கே பாருங்க, மடிக்கால் எல்லாமே சுத்தமாக இருக்குது. காம்பு காம்பெல்லாம் நல்லா தெளிவாகவே இருக்குங்க. இந்த மாடு அருமையான மாடு, நல்ல விலைக்கு வாங்கியிருக்காருங்க. நண்பர்களே, இதே மாதிரி ஜெர்சிலையும் கம்மி விலையிலையும் இருக்குது, இதை விட அதிகமாகவும் இருக்குது. அதனால் உங்களுக்கு கம்மி விலையில வேணுனாலும் வாங்கிக்கலாம், அதிக விலையில வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. நல்ல தரமான கிடேரி வாங்கிக்கலாங்க, கைக்கறவை வாங்கிக்கலாம். நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் நல்ல பல்கான மாடு. பல்லு வந்து ஆறு பல்லு தாங்க, கைக்கறவை தான். பிரம்மாண்டமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்ல சூப்பர் பேட்சில் இருக்குது. நல்ல பெரும் மாடுங்க. நேரம் வந்துட்டு ஒரு அஞ்சு அஞ்சு பால் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்ல பெருங்கூட்டு வர்க்கம் வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அடுத்து பாருங்க, வண்டியில் ஏற்றுறாங்க. அது வந்துட்டு பிளாக்ல இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்போதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அந்த ஜெர்சி இருக்கு இல்லைங்களா, ஜெர்சி வந்துட்டு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
அக்கா, நீங்கள் இந்த மூணு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க.
என்னென்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஒன்று பத்து ரூபா, ஒன்று பாஞ்சு ரூபா.
எது பத்தாயிரம் ரூபா?
சரி, அந்த செம்மி கன்று வந்து பத்தாயிரம் ரூபா.
செவலை கலர் வந்து பத்தாயிரம் ரூபாயா?
பத்தாயிரம் ரூபா. அது வந்து பத்தொம்போதாயிரம்.
அது வந்து பத்தொம்போதாயிரம் ரூபா அந்த பிளாக் கலரு.
பிஸ்கட் கலரு அந்த இது.
ஆ, இதுங்கக்கா?
இதுவும் பத்தொம்போது ஐநூறு.
இது பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு. மொத்தம் எத்தனை கண்ணுக்குட்டி வாங்குனீங்க?
ம், மூணு வாங்கியிருக்கிறோம்.
மூணு. இது வந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு, இது வந்து பத்தாயிரம் ரூபாயா?
பத்தாயிரம் ரூபா.
அந்த செவலை இந்த கருப்பு வந்துட்டு பத்தொம்போதாயிரம் ரூபா.
பத்தொம்போதாயிரம். ம்,
பரவாயில்ல, விலை பரவாயில்ல. நீங்கள் எந்த ஊருங்கக்கா?
நாங்கள் சென்னிமலைக்கு பக்கத்தால பழைய வளையம்.
சரிங்கக்கா, ஓகேங்கக்கா. சரிங்கக்கா, ஓகேங்கக்கா. நண்பர்களே, இந்த கிடேரி வந்துட்டு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பல்லு போடலைங்க இன்னும். இது நம்ம கேட்டோம், அப்புறம் தரலன்ட்டாங்க, அப்புறம் வேற அவங்க வாங்கியிருக்காங்க. இது வந்து நான் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டேன், அப்புறம் அவங்க வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து வாங்கியிருக்காங்க.
அது இது பார்த்தீங்கன்னா அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் காங்கேயத்துலேருந்து வரோங்கண்ணா.
காங்கேயத்துலேருந்து வரீங்களா? இந்த கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
கிடையாது நாற்பது ரூபாய்ங்கண்ணா.
நாற்பதாயிரம் ரூபா. பல்லுங்கண்ணா?
பல்லு ரெண்டுங்கண்ணா.
ரெண்டு பல்லுங்களா? ஓ, செனையா இருக்கா?
சனைங்கண்ணா.
எத்தனை மாதம் செனைங்கண்ணா?
செனை இப்போ சனைங்கண்ணாங்கண்ணா, எத்தனையும் தெரியலிங்க.
ஓ சரி சரி சரி. செனைன்னு சொல்லியிருக்காங்க.
டெஸ்ட் பண்ணி பார்த்தா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எத்தனை கிடேரி வாங்குனீங்க?
நாங்கள் மூணு மூணுங்க.
இது ஒன்று மட்டுமா?
இதோட மூணுங்க.
ஓ இதுவா?
ஆமாங்க.
அது என்ன விலைக்குங்கண்ணா வாங்குனீங்க?
அது முப்பத்தி எட்டுங்கண்ணா.
முப்பத்தி எட்டாயிரரூபா. இது பல்லுங்கண்ணா?
ஆமாங்கண்ணா. பல்லு ரெண்டுங்கண்ணா.
ரெண்டு பல்லு. சரிங்கண்ணா. ரெண்டு கிடேரி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், மூணு இதோட.
மூணு. அது ஒன்று வாங்கியிருக்கீங்களா? அது என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அது முப்பத்தஞ்சுங்கண்ணா, பல்லு போடாது.
அது முப்பத்தஞ்சாயிரரூவா. பல்லு போடல.
ஆமாங்கண்ணா.
ஓ, இது நாங்கள் தான் கேட்டோங்கண்ணா. ஒரு முப்பத்தி ரெண்டாயிரரூவா கேட்டோம், அவங்க தரல.
சரி சரிங்கண்ணா.
அப்புறம் முப்பத்தஞ்சாயிரரூவாய்க்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ
சரிங்கண்ணா, பரவாயில்லைங்கண்ணா. விலையெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. ஆ, இந்த வாரம் எத்தனை மணிக்கு நீங்கள் வந்தீங்கண்ணா சந்தைக்கு?
சரிங்க. நாங்கள் எட்டரை ஆயிடுச்சுங்கண்ணா வர்றது.
எட்டரை ஆயிடுச்சு.
ஆமாங்க.
சரிங்க. நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லைங்க.
சாய் குரு மகாராஜ் பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
சரிங்க.
சந்தை நிலவரம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க.
ஓகேங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
சரிங்க.
ஐயா பாருங்க, இந்த கைக்கரை வாங்கியிருக்காரு. ஐயா என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்களா? பால் என்ன வரும்னு சொல்லியிருக்காங்க?
பால் மூணு வரும்.
மும்மூணு வரும். செனையெல்லாம் இல்லை.
தினையெல்லாம் இல்லை.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஆ, பரவாயில்ல, நல்லாயிருக்கு.
ம்.
அளவான மாடு தாங்க. மடியும் அளவான மடி தான். இருபத்தஞ்சாயிரரூவாய் நேரம் ஒரு மூணு மூணு வரும். ஆ சரிங்க.
வரும் வரும் வரும்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ சொல்லுங்கள்.
அண்ணா இந்த கைக்கறவை என்ன விலைக்கு எடுத்தீங்கண்ணா?
இது ஆகுதுங்கண்ணா முப்பதாயிரம்.
முப்பதாயிரமா?
ஆமாங்க.
பல்லு கடை சேர்ந்துருச்சு.
ஆ பல்லு பல்லு சேர்ந்தது.
எத்தனாவது இத்தா இருக்கும்?
இது ஒரு நாலு நாலு ஈத்து போட்டிருக்குங்க.
நாலு இத்து இருக்கு. ஆ சரி.
ம் ம் ம்
பால் என்ன வரும்னு சொல்லியிருக்காங்க?
பால் ரெண்டு வடி வரும், ரெண்டரை வரும்.
ரெண்டு ரெண்டரை வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க.
ஒரு நாளைக்கு அஞ்சு படி எதிர்பார்க்கலாம். சரிங்கண்ணா. விலை என்னங்கண்ணா?
விலை முப்பதாயிரம் ஆகுதுங்க.
முப்பதாயிரம்.
ஆ.
சரி, ஓகேண்ணா ஓகே. நண்பர்களே, இந்த வாரம் பொறுத்தளவு கிடேரிகள், கைக்கறவைகள், கண்ணுக்குட்டிகள் நல்ல விற்பனைங்க. இங்கே பாருங்கள், நிறைய கிடேரிகள் விற்பனை ஆயிடுச்சு, நிறைய கைக்கறவைகள் விற்பனை ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.